வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வெயிலுக்கு ஏற்ற கேப்பக்கூழ், ராகி கூழுன்னு சொல்லுவாங்க, எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன், 2 கரண்டி வந்து ராகி மாவும் ஒரு ஸ்பூன் வந்து நான் பச்சரிசி மாவும் எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நான் பச்சரிசி மாவு எதுக்கு கலக்கிறோன்னா, வெறும் ராகி மாவு மட்டும், கேழ்வரகு மாவு மட்டும் வச்சு பண்ணோம்னா வளவளப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக வேண்டி ஒரு ஸ்பூனு நான் பச்சரிசி மாவு போட்டுக்கிறேன். இது நம்ம ரெடிமேடாகவே கிடைக்கும். கேழ்வரகு மாவு, பச்சரிசி மாவு நம்ம இருக்கிறத வச்சு இந்த குளிர்ச்சியான ராகி கூழ் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து கட்டி இல்லாத நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணுங்க. கரைச்சிக்கிட்டு நான் வந்து மண்பானையில் தான் பண்ணினேன். இது பாருங்கள், நல்லா கட்டி இல்லாத இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு மண்பானையில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு, தேவையான ஒரு 1/2 லிட்ரு தண்ணி, 1 லிட்ரு தண்ணி வைக்கலாங்க. இதுக்கு வந்துட்டு 1/4 கிலோ மாவு இருக்கும் இது. அதனால் நம்ம 1 லிட்ரு தண்ணி ஜாஸ்தி இழுக்கும். நம்ம அடுத்து கரைக்கிறதுக்கு நீர்மோர் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கட்டி தயிரை வச்சு நீர்மோர் ரெடி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி மோர் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து பானையில் தண்ணி வச்சு ஒலைய காய வச்சுக்கணும். நல்லா ஒலை தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த ராகி மாவை வந்து நம்ம அந்த ஒலையில் நல்லா ஊற்றணும். ஊற்றிட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். இப்படி கிண்டும் பொழுது கட்டிப்படாத நல்லா கூழ் கரைக்கிறதுக்கு உண்டான சாப்பாடு வந்து நல்லா வெந்து வருங்க. பாருங்கள், இப்படி நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கணும். கிண்டும்போது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். நம்ம தண்ணி தொட்டு இதில் தொடும்போது நம்ம கையில் ஒட்டாத வருங்க. அப்போ தான் கூழ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா மாவு வெந்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுக்கணும். ஆற வச்சுக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க நீர் மோரில் இந்த சாதத்தை போட்டு நல்லா கரைச்சிக்கணும். உப்பு தேவையான அளவு இருக்கான்ட்டு பார்த்துக்கலாம். பொடிசாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நான் கூழ் கரைக்கிறதுக்கு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். போட்டு இந்த ராகி சாதம், கேழ்வரகு சாதம், வெங்காயம், அதோட நீர் மோரை போட்டு நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா குடிக்கிற மாதிரி நம்ம கரைச்சிக்கலாம். இந்த ராகி கூழில் வந்து நிறைய சத்து இருக்குங்க. அயன் சத்து, அதாவது இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்க. பசியாற்றக்கூடியது, நார் சத்து இருக்குது. நமக்கு தேவையான தாது உப்புகளும் இதில் நிறையா இருக்குது. அதனால் இது எடுத்துக்கிறதுனால உடம்புக்கு நல்லதுங்க. குளிர்ச்சி தன்மையுடையது. இந்த வெயில் காலத்தில் குடிக்க இதமாக இருக்கும். பசியாற்றக்கூடியது, சீக்கிரம் பசி எடுக்காதுங்க இதை சாப்பிட்டோம்னா.
நல்லா நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கணுங்க. கரைச்சிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இதை பருகலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம கொத்தவரங்காய், மோர் மிளகாய், ஊறுகாய் அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. மோஸ்ட்லி இதை வந்து காலையில் டிஃபனுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். காலையிலேயே நம்ம இதை குடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். சீக்கிரம் பசி எடுக்காது. நல்லா வாசனையாகவும் நல்லா இதமான வெயிலுக்கு இதமான ராகி கூழ் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நீங்களும் இந்த ராகி கூழை செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்க விருப்பப்பட்டால் டெய்லி கூட இதை கொடுக்கலாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாவை புளிக்க வச்சு செய்வாங்க. நான் புளிக்க வைக்கல. புளிப்புத்தன்மை சிலருக்கு பிடிக்காதனால நான் புளிக்க வைக்காத அன்றைக்கே செஞ்சு அன்றைக்கே நாங்கள் பயன்படுத்துகிறோம். இதை வந்துட்டு நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்கள். நன்றி. இந்த சேனலுக்கு நம்ம சேனலுக்கு தொடர்ந்து பாருங்கள்.
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து பாருங்கள்.
இந்த கேப்பக்கூழ் செஞ்சு நீங்களும் பயன்பெறுங்கள்.
இந்த கேப்பக்கூழ் செஞ்சு நீங்களும் பயன்பெறுங்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.